ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா டெய்லியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து ஒரு பத்து கொஷின் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் கேட்ட ஒரு பத்து கொஷின் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஷின், எட்டு தொகை நூல்களில் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் எது? விடை நற்றிணை. இதை தவிர்த்து நற்றிணை சார்ந்து என்னென்ன கொஷின் கேட்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதாவது எட்டு தொகை நூல்களுள் நல் என்ற அடைமொழியோடு அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா நற்றிணை. ஓகேங்களா? அதாவது இதை தவிர்த்து நல்ல நல்ல என்ற அடைமொழியோடு அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா நல்ல குறுந்தொகை. குறுந்தொகை ஓகேங்களா? நல்ல என்ற அடைமொழி வந்தால் குறுந்தொகை, நல் என்ற அடைமொழி வந்தால் நற்றிணை. ஓகேங்களா? அடுத்து இதோட பாவகை என்னன்னு கேட்பாங்க. நற்றிணையோட பாவகை பார்த்தீங்கன்னா ஆசிரியர்பா. இதோட அடி எல்லை என்னன்னு கேட்பாங்க. அடி எல்லை பார்த்தீங்கன்னா ஒம்பது டு பன்னெண்டு வரைக்கும் இருக்கும். இதோட அடி பார்த்தீங்கன்னா ஒம்பது டு பன்னெண்டு அடி வரைக்கும் தான் இருக்கும். இதை தவிர்த்து இது எத்தனை பேர் பாடியிருக்காங்கன்னு கேட்டாங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு பேர் பாடியிருப்பாங்க. மொத்தம் நானூறு பாடல்களை கொண்டது. இது தொகுப்பித்தவர் யாருன்னு கேட்பாங்க. தொகுப்பித்தவர் பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. தொகுத்தவர் வந்து யாரும் இருக்க மாட்டாங்க இந்த நூலுக்கு. ஓகே, அடுத்த கொஷின் போகலாம். அடுத்ததுனா அகத்தினையும் புறத்தினையும் சேர்ந்து கூறும் எட்டு தொகை நூல் எது? அதாவது அகமும் புறமும் சார்ந்த நூல் எதுன்னு கேட்குறாங்க எட்டு தொகை நூல்களில். பரிபாடல். அதாவது புறம் புறம் சார்ந்த நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா பதிற்று பத்தும் புறநானூறு வரும். இது ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த நூல்கள். இது பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் சார்ந்த நூல் பரிபாடல். இதை தவிர்த்து மீதி அஞ்சுமே பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த நூல்கள். ஓகேங்களா? அடுத்துனா தவறான இணையை தேர்ந்தெடு. தவறான இணை அதாவது தவறாக பொருந்தி உள்ளது எதுன்னு கேட்குறாங்க. அதாவது குறிஞ்சி திணை பாடியவர் வந்து பார்த்தீங்கன்னா கபிலர், ரைட்டு தான். மருதத்திணை பாடியவர் ஓரம்போகியார். நெய்தல் திணை பாடியவர் அம்முவனார். பாலைத்திணை பாடியவர் பார்த்தீங்கன்னா பாலைத்திணை பாடியவர் தான் ஓதலாந்தியார். ஓகேங்களா? முல்லைத்திணை பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. முல்லைத்திணையர் பாடியவர் தவறாக பொருந்துள்ள, இதுதான் ஆன்சரு. முல்லைத்திணை பாடியவர் வந்து பார்த்தீங்கன்னா பேயனார். ஓகேங்களா? சரி, இந்த நிலத்திற்குரிய கடவுள் யார் யாருன்னு பார்க்கலாம். குறிஞ்சி திணைக்குரிய கடவுள் பார்த்தீங்கன்னா முருகன். முல்லைத்திணைக்கு பார்த்தீங்கன்னா திருமால். மருதத்திணைக்கு பார்த்தீங்கன்னா இந்திரன். நெய்தல் திணைக்கு வருணன். பாலைத்திணைக்கு பார்த்தீங்கன்னா கொற்றவை அல்லது காளின்னு சொல்லுவாங்க. கொற்றவை அல்லது காளின்னு சொல்லுவாங்க. அடுத்தவனா பின் வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. விடை தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பரை ஆதரித்த வள்ளல் யாருன்னு பார்த்தீங்கன்னா சடையப்ப வள்ளல். ஓகேங்களா? கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தார், இது ரைட்டு தான். சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர் கம்பர், இதுவும் ரைட்டு தான். கம்பரது காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, இதுவும் ரைட்டு தான். அதாவது கம்பரை ஆதரித்த வள்ளல் பார்த்தீங்கன்னா சடையப்ப வள்ளல். ஓகேங்களா? இவருக்கு ஆதரவு தெரிவித்ததுனால இவர் வந்து ஆயிரம் பாடலுக்கு ஒரு பாடல் வந்து அவரை சிறப்பித்து பாடியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தவனா செல்வ செவிலி இலக்கண குறிப்பு தருக. விடை உருவகம். அதாவது எண்ணுமைனா எப்படி வரும்னா கண்ணனும் கண்ணனும் அம்மாவும் அப்பாவும் அப்படின்னு வந்தால் அது வந்து எண்ணுமை. ஓகேங்களா? அதாவது அடுக்கு தொடர்னா எப்படி வரும்னா செல் செல் தருக தருக வாழ்க வாழ்க அப்படின்னு வந்தால் அது வந்து அடுக்கு தொடர். ஓகேங்களா? குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைதொன்று உண்டாக செய்வான் வினை. ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. அதாவது கைதொன்று என்ற சொல்லின் பொருள் கேட்குறாங்க. கைதொன்றுனா என்னன்னு கேட்குறாங்க. கைதொன்றுனா வந்து கைப்பொருள். அடுத்து வேணா ஒரு திருக்குறள் கொடுத்துட்டு அது ஒரு என்ன எதுகைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. குறள் பார்த்தீங்கன்னா பற்றுக பற்றற்றான் பற்றினே அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இது எந்த எதுகை வகைன்னு கேட்குறாங்க. எதுகைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து எதுகைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சீரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சீரில் இரு வருதா, ரெண்டாவதுல இரு வருதுங்களா, மூணாவதுல இரு வருதுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபஸ்ட்டு சீர்லேயும் சரி, ரெண்டாவது சீர்லேயும் சரி, மூணாவது சீர்லேயும் சரி, ரெண்டு எல்லாமே வந்து எதுகை. அதாவது ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருது, ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு தொடர்ந்து வந்து ஒன்றி வந்தால் இது வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா கூழை எதுகைன்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து ஃபஸ்ட்டு எழுத்து மோனை எதுன்னு கேட்டிருந்தாங்கன்னா, மோனை வகை எதுன்னு கேட்டிருந்தாங்கன்னா கூழை மோனைன்னு சொல்லிட்டு சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டு எழுத்து ஒண்டி வந்தால் மோனை. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு சீரில் வருது இல்லை, ஒன்று ரெண்டு மூணு மூணு சீருக்கு வந்தால் அது வந்து கூழை மோனைன்னு சொல்லுவாங்க. அடுத்து அடுத்து ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அழகொண்ட எல்லாம் அழைப்போம் ஏப்பினோம் இந்த அடியில் அமைந்துள்ள எதுகையை தேர்வு செய்க. எந்த வகை எதுகை வருதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எதுகைனா ரெண்டாவது எழுத்து ஒன்று வருதுன்னு பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா யா வருது, ரெண்டாவது சீரில் வரல, மூணாவது சீரில் யா வருது, நான்காவது சீர்லேயும் யா வருது. இதனால் பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு நாலு ஒன்று மூணு நாலுன்னு வந்தால் மேற்கதுவாய் எதுகைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது அதாவது ஃபஸ்ட்டு எழுத்து ஒன்று வந்தால் மோ மோனைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒன்று மூணு நாலு இடத்துல வந்தால் மேற்கதுவாய் மோனைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்த வினா, தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அதாவது தன்வினை அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார், அவரே வந்து அவர் கற்றுக்கினார்னா அது வந்து தன்வினைன்னு சொல்லுவாங்க. அதாவது மற்றவங்களுக்கு கற் கற்றுக் கொடுத்தாங்கன்னா அது வந்து பிறவினைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பிறவினை. அடுத்துனா இலக்கண குறிப்பு தருக. இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும்.
அதாவது இம் உம் என்ற உறுப்பு பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வருதுங்கள, ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட இடத்துல, அதாவது இடையிலும் இறுதியிலும் உம் என்ற உறுப்பு மறைந்து வந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுமைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ற மாதிரி இருக்குங்களா, கங்கையும் சிந்துவும் காவிரியும் வைகையும் அப்படின்னு வருதுங்களா, ஒன்று ரெண்டு மூணுக்கு மேலே வருதுங்களா, அந்த இடத்துலலாம் வந்து உம்மு வந்தால் எண்ணுமைன்னு சொல்லுவாங்க. இதுவே உம்மை தொகைனா இந்த வந்து உம்மு வந்து மறைஞ்சு வரும். அதாவது கங்கை சிந்து தாய் தந்தை அப்படின்னு வந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா உம்மை தொகை. இதுவே முற்றுமைனா என்னன்னு கேட்டாங்கன்னா, இதுவே முற்றுமைனா என்னென்னா இது வந்து கங்கையும், அதாவது தனியாக ஒன்று மட்டும்தான் வரும். ரெண்டுக்கு ரெண்டு அல்லது மூணு வந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா எண்ணுமைன்னு சொல்லுவாங்க. அதாவது எண்ற மாதிரி இருக்குல்ல ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு, அதாவது தனியாக வந்ததுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா முற்றுமைன்னு சொல்லுவாங்க. அதுவே மறைந்து வந்தால், அதாவது ரெண்டு ரெண்டு மூணுலாம் வரும், மறைந்து வந்ததுன்னா உம் என்ற உறுப்பு, அது உம்மை தொகைன்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு பத்து கொஷின் பார்க்கலாம். Thank you.